அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபன் ரெசிபி, அதுவும் டேஸ்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பா பேனில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரவையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் எந்த ரவை எடுத்தாலும் கொஞ்சம் வறுத்துட்டே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். அதனால் நல்லா வாசனை வர அளவுக்கு இதை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ரவையை பாருங்கள், இந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டோம். நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ரவையை நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். அது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன மசாலா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்திலேயே சின்ன சைஸ் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன தக்காளி பழத்தில் ஒரு தக்காளி பழம் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிற ரவையை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்து இப்படி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் கருவேப்பிலை சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க இஞ்சி பச்சை மிளகாயை தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். நான் மிக்சியிலே போட்டு அதோட சேர்த்து அரைச்சனால நான் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் தாளித்து ரெடியாயாச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சனால அதோட பச்சை வாசனை போக இது வந்து சேர்த்து நல்லா கொதிக்கணும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். இன்றைக்கி நம்ம ரவா உப்புமா ப்ரொசீஜரே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி போட்டு ட்ரை பண்ண போகிறோம். சைட் டிஷ் இல்லாமல் கூட அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம அரைச்சி கலந்த கிரேவி எல்லாமே சேர்ந்து கொதித்து பச்சை வாசனை போய் சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து நம்ம ரெண்டரை கப் தண்ணி விட போகிறோம். நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம், அதுக்கு ரெண்டரை கப் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும்.
தண்ணி சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை சேர்க்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை நல்லா வெந்து எல்லாத்தோட சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், ரவை எல்லாமே நல்லா வெந்து சூப்பரான நம்மளோட டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு ரவா உப்புமா ரெசிபி பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும், நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரவா உப்புமாவே நம்ம பண்ணியிருக்கோம். சைட் டிஷ் தேவையில்லை, வேணுங்கிறவங்க தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.